என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ஏசாயா 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். எது அப்படியே இருக்குமா? அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வனாந்திரத்தை, உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பாலைவனத்தை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறண்ட போன நிலைமையை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக. ஆமென். வனாந்திரத்தை வயல்வெளியை காடாக மாற்றுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, நடக்காத காரியம். அது நடக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில உங்கள் வனாந்திரத்தை மாற்ற வல்லவரா இருக்கிறார். இப்போ துபாயில எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க அவங்களுடைய பாலைவனத்துல விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விவசாயம் பண்ணி வருகிற அந்த அறுவடைய, அந்த பழங்களா இருக்கட்டும், அந்த நெல் மணிகளா இருக்கட்டும், எல்லாவற்றையுமே நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண போறோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து விவசாயம் பண்ண போறோம். எங்க பண்றாங்களா? பாலைவனத்துல பண்றாங்க. மனுஷனால உலகத்துல இருக்கிற பாலைவனத்தை வேணா அவங்க வந்து வயல்வெளியா மாற்றலாம். ஆனா உள்ளத்துல இருக்கிற பாலைவனத்தை எந்த மனுஷனாலையும் அது வயல்வெளியாகவோ காடாகவோ செழிப்பான இடமாகவோ மாற்ற முடியாது. ஆனால் ஒருவரால் முடியும். யாரால் முடியும் சொல்லப்பட்டிருக்கிறது? உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும். பரிசுத்த ஆவியானவரினால் உங்கள் வனாந்தரத்தை வயல்வெளியாய் மாற்ற முடியும். கர்த்தரை நம்புவோம். ஆவியானவரை அழைப்போம். நம்முடைய வாழ்க்கையில ஆவியானவருக்கு நம்முடைய உள்ளத்திலே இடத்தை கொடுப்போம். என் உள்ளத்துக்குள்ள வாங்க ஆவியானவரே, என்னை ஆளுகை செய்யுங்கப்பா, நீங்க என்னை நடத்துங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் வந்து உங்கள் பாலைவனத்தை வயல்வெளியாகவும் வயல்வெளியை காடாகவும் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்கள் கடன் பிரச்சனையை மாற்றுவார், உங்கள் வியாதியை மாற்றுவார், உங்கள் வறுமையை மாற்றுவார், உங்களுடைய சாபத்தை மாற்றுவார். எல்லாம் ஆசீர்வாதமாக, சுகமாக, ஆமென், செழிப்பாக ஆண்டவர் மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். கர்த்தரிடத்துல ஒப்புக் கொடுப்போம். மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்வாராக. ஆமென்.